அடுத்து உங்களுக்கு ஆலவாயர் பணிமன்றத்தின் தலயாத்திரையில் 8வது ஆலயமாக இன்று நாம் காணவிருப்பது பரமக்குடியிலிருந்து இளையான்குடி செல்லும் சாலையில் எமனேஸ்வரம் என்ற ஊரில் அமர்ந்த அருள்பாலி அற்புதமான ஒரு திருத்தலம். அந்த ஆலயத்தில் அடியார்கள் சூழ இப்பொழுது அந்த ஆலயத்தை வந்து வழிபாடு பண்ண வந்திருக்கிறோம். அடியாருடைய திருப்பார்வைக்கு பாருங்கள் செல்வோம்.
அதான் இங்கிட்ட மட்டும் எடுத்துக்கோ.
அடியார்கள் தானே?
நேராக கோயிலுக்கு போயிடலாமா?
ஆமாம் ஆமாம், ஆமாம், சீக்கிரம் வர சொல்லுங்க.
கோயிலுக்கு போயிடுவாங்க.
எல்லாரும் வர சொல்லுங்க கொஞ்சம். கூப்பிடுங்க, நட சாத்த போகிறாங்க.
உள்ளே போயிட்டு.
சிற்றம்பலம். ஆலவாயார் பணிமன்றத்தின் இன்றைய நாளை தலயாத்திரையில் 8வது ஆலயமாக எமனேஸ்வரம் என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு சொர்ண குஜாம்பிகை அம்மன் உடனுறை அருள்மிகு யமனேஸ்வர முடையாருடைய ஆலயத்தில் இன்று வந்துள்ளோம். இந்த ஆலயம் இளையாங்குடி நகரிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் பரமக்குடி சாலையில் அமையப்பட்டுள்ளது. யமனேஸ்வரனே வந்து யமனேஸ்வரன் முடையாருங்கிறது யமபெருமானே வந்து தர்மபெருமானே வந்து இறைவன்கிட்ட வழிபட்டு தன்னுடைய பிரச்சனையை தீர்க்க வழிபட்ட இடம். ஒரு அற்புதமான திருத்தலம். அடியார்களுக்கு உயிர் பிரச்சனைகள், உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கவங்க யாரேனும் இருந்தால் இந்த மாதிரி ஆலயங்களை சென்று வழிபட்டால் அனைத்து பிரச்சனையும் தீரும் என்பது திண்ணம். அந்த வகையில் இன்று இந்த ஆலயத்தில் வந்துள்ளோம். அடியாருடைய திருப்பார்வைக்கு வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். உள்ள வர்றது மட்டும் லைட்டாக எடுக்கும்போது பார்த்துருக்கேன். வரேன். நான் விஷயத்தை போடணும். நேரம் போங்க, நேரம் போ, நேரம். இது கோபி ஏரியா ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நட சாத்த போகிறாங்க, சீக்கிரம் வாங்க. நட சாத்த போகிறாங்க, சீக்கிரம் வாங்க. இங்கே பாரு.
ஐயா ரவுண்ட் அடிச்சு வாங்க, சீக்கிரம் வாங்க ஐயா, சீக்கிரம் வாங்க.